சின்ன மாமியே உன் சின்ன மகள் எங்கே? பள்ளிக்கு சென்றாலோ படிக்க சென்றாலோ? அடவாடா மருமகா என் அழகு மன்மதா, பள்ளிக்குத்தான் சென்றாள் படிக்கத்தான் சென்றாள். ஐயோ தம்பி அவளை ஒன்றும் சொல்லாதே, ஐயோ தம்பி அவளை ஒன்றும் சொல்லாதே. அவள் வந்தால் உதைத்திடுவாள் நில்லாதே, அவள் வந்தால் உதைத்திடுவாள் நில்லாதே. அடக்கமில்லா பெண் என்றுதான் நினைத்து விட்டாய் என் மகளை, இடுப்பொடிய தந்திடுவேனே. ஐயோ தம்பி அவளை ஒன்றும் சொல்லாதே, அவள் வந்தால் உதைத்திடுவாள் நில்லாதே. அடக்கமில்லா பெண் என்றுதான் நினைத்து விட்டாய் என் மகளை, இடுப்பொடிய தந்திடுவேனே. சின்ன மாமியே உன் சின்ன மகள் எங்கே? பள்ளிக்கு சென்றாலோ படிக்க சென்றாலோ?